சனாதனம்னா என்ன? ஒரு விளக்கமா கேட்டா யாருக்கும் அந்த சனாதனத்தை பத்தி ஒரு புரிதல் இல்லாதக்கிறான். எங்க கேட்டாலும் சனாதனம். சனாதனம்னா ஆர் எஸ் எஸ் மோடியா அமித்ஷாவா இதான் சனாதனமா? கிடையாது. சனாதனம்ன்றது ஒரு மாற்றத்தை விரும்பாதவன் மாற்ற முடியாது. இதுதான் சனாதனத்துடைய பிரின்சிபல் கோட்பாடு. அப்ப என்ன மாற்றத்தை விரும்பாதவன் என்ன சனாதனத்துடைய கோட்பாடு என்னன்னு போது, இன்னைக்கு சங்கராச்சாரியர் இருக்கிறார். இந்த சங்கராச்சாரியர் போயிட்டு ஒரு ரெட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு செட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு பல்ஜி நாயுடு போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு முதலியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? வீர வன்னியர் சத்திரியர் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு தேவமார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? நாடார்மார் போய் சங்கராச்சாரியர் முடியும்னா முடிய முடியாது. ஏன்னா மாற்றத்தை விரும்பாதவன் மாற்ற முடியாது. அது சங்கராச்சாரியர் யாரால ஆக முடியும்னா பிராமணர்களால தான் சங்கராச்சாரியர் ஆக முடியும். ஒரு ஐயாயிரம் சுடுகாடு இருக்குது, ஐயாயிரம் கோயில் குளங்க இருக்கு. ஒரு அர்ச்சகர் வந்து வெட்டியான் ஆக முடியும்னா முடிய முடியாது. ஒரு அர்ச்சகர் வந்து வெட்டியான் ஆக முடியும்னா முடிய முடியாது. அதுதான் சனாதனத்துடைய கோட்பாடு. அந்த சனாதன கோட்பாடு இன்னைக்கு அரசியலே அப்படி இருக்குது. பிஜேபியோட ஒரு தாயா இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ், அந்த ஆர் எஸ் எஸ்ல போய் ஆக முடியுமா? ஒரு பிசி எம்பிசி ஒரு எஸ்சி எஸ்டி போயிட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர் ஆக முடியுமா? முடிய முடியாது. நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இன்னைய வரைக்கும் பாக்குறோம். ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இன்னைக்கு எழுபத்தி மூணு வருஷம் ஆகுது திராவிட முன்னேற்ற கட்சியில இன்னி வரைக்கும் ஒரு ஒடுக்கப்பட்டவன் தலைவராகவோ பொதுச் செயலாளரோ இன்னி வரைக்கும் அந்த கட்சியில இருக்க முடியல. இந்த திராவிட மாடல திராவிட முன்னேற்ற கழகத்துல சனாதனம் இருக்குது. இன்னைக்கு நல்லா சிறப்பா பேசக்கூடியவர், அறிவு சார்ந்த அரசியல் பேசக்கூடியவர், எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் சரி, எந்த நிகழ்வு கேட்டாலும் எது கேட்டாலும் சொல்லுவார் அவர். ஆங்கிலத்துல இல்ல, தமிழ்ல எல்லாத்துலயும் சொல்லுவார். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கூட பெஸ்ட் ஸ்பீச். அவ்வளவு அறிவு இருக்கிற ராஜா திமுக கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் ஆக முடியுமானா முடிய முடியாது. அந்த கட்சிக்கு ஸ்டாலினுக்கு அடுத்தது யார் வருவா? அடுத்தது யார் வருவா? இதான் சனாதன கோட்பாடு. மாற்றத்தை விரும்பாதவன் மாற்ற முடியாது. சனாதனன்றது திமுக கட்சியிலே இருக்குது. இன்னைக்கு சமூக நீதி பேசுற திராவிட கழகம் வீரமணி தலைவர் மகன், அவர் ஜாதி ஒழிக்கணும்னா நிறைய மேடையில பேசுறார், சமூக நீதியில பேசுறார். ஒரு திராவிட கழகத்துல போய் அந்த திராவிட கழகத்துல ஒரு தலைவரா ஒடுக்கப்பட்டு ஆக முடியுமானா முடிய முடியாது. பொதுச் செயலாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. ஒரு பொருளாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. இதுதான் ஒரு சமூக நீதி பேசுற மண்ணுல சமூக நீதி இருக்கா அப்படின்னு பார்த்தா சமூக நீதி இல்ல. அப்ப சனாதனன்றது ஏதோ பிஜேபி ஆர் எஸ் எஸ் மட்டும் இல்ல, நம்ம கண்ணு எதிர்க்க பாக்குறோம் எல்லாமே சனாதன கோட்பாடு கொள்கை பின்பற்ற எல்லாமே சனாதனவாதிகளா தான் இருக்கும்.
Jai Bhim, Jai Bhim, Jai Bhim.
இன்னைக்கு எல்லா இடத்துல பாக்குறோம் சனாதனம் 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 சனாதனம். சனாதனம்னா என்ன? ஒரு விளக்கமா கேட்டா யாருக்கும் அந்த சனாதனத்தை பத்தி ஒரு புரிதல் இல்லாதக்கிறான். எங்க கேட்டாலும் சனாதனம். சனாதனம்னா ஆர் எஸ் எஸ் மோடியா?
எனக்கு அரசியல்னா அந்த அளவுக்குலாம் தெரியாது. வீட்டாண்ட ஒரு எம்எல்ஏ இருப்பார், அவர் பழக்கம், அண்ணன் மூர்த்தி அண்ணா பழக்கம். மற்ற யாருக்கிட்டையும் நான் பழக மாட்டேன், பேச மாட்டேன், என்னுடைய குணம் அது. அப்போ அண்ணனை பார்க்கும்போது, மூர்த்தி அண்ணனை பார்க்கும்போது ஒரு போராட்டம் நடக்குது, பணங்கள் பறக்குள்ள உண்ணாவிரதம். அப்போ வந்து செல்லில் கிடையாது, பேஜர் மெசேஜ் கொடுக்குறாரு. பேசி ஃபோனில் வராங்க, நீ போராட்டத்துக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறார். யாருன்னான்ற இந்த பேர் சொல்கிறார். ரொம்ப நீட்டாக இருக்குதா, பேரை மறந்துட்டேன் நான். திருப்பி எங்க கேட்குறேன்னா, நீ யாருன்னா சொன்னிய ஒரு பேர் சொன்னா என்னமோ அதை இது போல் நம்ம லா காலேஜ் படிச்சவர்னா என்னை போல் ஒரு தலைவர்னா அவர், என்னை போல் ஒரு தலைவர் அண்ணன் பேரை சொல்லி அந்த பேரை சொல்கிறார் திருமாவளவன் ஐயா. இளைய பெருமாள் இருந்தார்லன்னா தலைவர், இப்போ அந்த இயக்கெல்லாம் எல்லாம் அவர் தலைமையில் இப்போ வந்து நல்லா எதிர்கால ஒரு தலைவருக்கு அரசியல் இருக்குதுன்னா அவருக்கு இருக்க போகுது பாரு அப்படின்ற இதை சொன்னதால் திருப்பி அந்த பேர் மெமரி பண்ணிக்கிறேன் நான், திருப்பியும் அந்த பேர் மெமரி பண்ணுறேன். அப்போது நம்மளுடைய உண்ணாவிரதம் வந்து சேப்பாக்க இப்போ ஏதோ ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷனை உட்கார கூட முடியல, வந்து பேசிட்டு போயிட்டார். அந்த அப்போ எனக்கு ஸ்டோர் ஆச்சு. அப்புறம் அப்பாவுடைய இறந்த இறந்துட்டார், மூர்த்தியனுடைய அப்பா இறந்துட்டார். அப்போ நான் நைட்டு ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் போயிட்டு வர ரெண்டு மணி இருக்கும். வரும்போது அண்ணன் கூட இன்னொருத்தர் இருந்தார், அண்ணன் ஃப்ரெண்டு அப்போ இருந்தவர், கூட இருந்தவர். அப்போ வந்து பார்க்கும்போது அப்போ தான் முதல் முறை அவரை பார்க்குறேன், அண்ணன் வீட்டில் தான் பார்க்குறேன். அப்போ கை கொடுத்தாங்க, அண்ணன் அறிமுகப்படுத்தினார். அண்ணன் அறிமுகப்படுத்திட்டு அப்போ ஒரு வார்த்தை ரொம்ப கவனமாக சொல்கிறார், ஏன்னா அவர் கூட வந்த ஆள் சரி கிடையாதுண்ணா, நம்ம அவரை பாதுகாக்கணும்ண்ணா அப்படின்னார். இது சத்தியம், இது உண்மையை உண்மையை தான் சொல்லி ஆகணும், உண்மையை உண்மையை சொல்லி ஆகணும். கூட வந்த ஆள் சரி கிடையாதுண்ணா, பாவம்ண்ணா, அந்த பேர் ரொம்ப அண்ணன் சொல்லும் போது அந்த ஆர்ட்ஃபுல்லாக சொல்வார், நம்ம பாதுகாக்கணும்ண்ணா அப்படின்னார். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப அவரை நேசிக்க வேண்டிய அண்ணன் மூர்த்தி அண்ணன் தலைவர்னா இது. அந்த ரெண்டு பதிவு வந்து எனக்கு ரொம்ப ஆழமாக என்கிட்ட பதிவாக இருக்குது. அப்போ வந்து அப்போ புரட்சி பாரதம் ஏபிஎல்எஃப்னா ஒரு பெரிய எழுச்சி, புரட்சி பாரதம்னா பெரிய எழுச்சி. அப்போது எந்த நேரத்தில் மேடம் இருந்தாலும் அப்போ வந்து அண்ணன் இருக்கும்போதெல்லாம் வந்து அண்ணன் பேசுவார். அப்போ சொல்கிறாங்க ஒருத்தர், ஏன்னா வராருண்ணா பேசுகிறாருண்ணா கொள்றாருண்ணா, பேசிட்டோம், என்னை தாண்டி பேசிட்டோம், தலைவர் உருவாகணும், தலைவருங்க உருவாகணும். அப்போ அவங்க குறுகிய மைண்டு. இப்போ நம்ம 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 இவர் சொன்னார் பாரு, சி கே பாஸ்கர் சொன்ன மாதிரி குறுகிய மைண்டெல்லாம் நம்ம ஆளுங்களாம் சின்ன சின்ன புத்தியெல்லாம் இருக்கலாம், ஏதோ சொல்ல வரமோ அதை சொல்கிறாரு. பேசிட்டோன்னா அப்போ எனக்கு அடுத்தது பேசிட்டோம், என்னை தாண்டி தலைவர் உருவாகணும், என்னை தாண்டி தலைவர் உருவாகணும், என்ன கருணாநிதி மாதிரி யோசிக்கிற அப்படின்னு அவரை கேட்குறாரு. கேட்டு ஒரு அரக்கோணத்தில் ஒருத்தர், அவர் பேரு கூட சொல்ல நான். அது போல் ஒரு அது போல் தலைவர் சொல்லும் போது அதனால தான் அவரை நேசிக்க வேண்டிய ஒரு தலைவராக இருந்தார். அதனால் பாரதி இதை ஞாபகப்படுத்திருந்தாலும் நான் சொல்கிறேன்.
Jai Bhim! Jai Bhim! Jai Bhim!